புரட்சி தலைவர் சரிம்மா நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அந்த இடத்த விட்டு நகர்றாரு. அப்ப அந்த பாட்டியம்மா கூப்பிட்டு, ஏக்கண்ணே வந்து கேட்டீங்க வாங்காம போறீங்கன்னு சொன்னேன். இல்லம்மா நானு எங்க அம்மா எங்க அண்ணன் நாங்க மூணு பேர் இருக்கிறோம், எங்க மூணு பேர்த்துக்கும் புட்டு வாங்குற அளவுக்கு என்கிட்ட இப்ப காசு இல்லை, நாளைக்கு காலையில் நான் வந்து காசோட வரேன், நாளைக்கு வந்து வாங்கிக்கிறோமான்னு சொன்ன உடனே அந்த அருமை ஏழை தாய் சொல்லியிருக்கிறாங்க. அதனால என்ன கண்ணு இந்த புட்டு இன்னைக்கு வாங்கிட்டு போ, நாளைக்கு வந்து காசு கொடுன்னு அந்த தாய் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப புரட்சி தலைவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், ஏன்னா அந்த இளமை தானே, சின்ன வயசு. அப்ப தலைவர் சிரிச்சுட்டே கேட்டாராம், அம்மா பாட்டி பாட்டிமா என்னை நம்பி இப்ப நீங்க தரீங்க, நாளைக்கு நான் வராம விட்டுட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே அந்த ஏழை தாய் சொன்னாங்களாம், கண்ணு நான் வந்து நான் உங்களுக்கு மூணு பேர்த்துக்கு இப்ப வந்து புட்டு தரேன், அந்த பணம் நாளைக்கு நீங்க திருப்பி கொடுத்தா நான் வியாபாரம் செய்யறதுக்கான அந்த கணக்குல சேரப்போகுது. சப்போஸ் நீங்க நாளைக்கு நீங்க வராம போயிட்டீங்கன்னா உங்க மூணு பேருடைய பசியை தீர்த்தங்கிற அந்த புண்ணிய கணக்குல வந்து என் கணக்குல சேர போகுதுன்னு சொன்னோடனே தலைவர் அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாராம். அதுக்கு பிறகு புரட்சி